கடந்த வெள்ளிக்கிழமை உலகம் முழுவதும் மைக்ரோசாஃப்டினுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்துட்டு உலகம் முழுவதும் பெரும் தொழில்நுட்ப கோளாறை சந்தித்தது. இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட காரணத்தினால் ஏறத்தாழ உலகமே முடங்கிருச்சுன்னு சொல்லலாம். விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது. விமான நிலையத்திற்கு விமான பயணச்சீட்டு டிக்கெட் வாங்கியிருந்தவங்க வந்துட்டு அங்கே போனப்ப சிஸ்டம் ஒர்க் பண்ணல, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சிஸ்டம் திரும்பி வரவே இல்லை. அப்புறம் இப்போ விமானத்தை அனுப்பணுமே, அதுக்காக வந்துக்கிட்டு அவங்க போர்டிங் பாஸ் எல்லாம் கைட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சில விமானங்களை எல்லாம் அங்கே போன ஆட்களுக்கு நீங்கள் திரும்பி போங்கலாம் அனுப்பிட்டாங்கிற அளவுக்கு பெரும் சுணக்கங்கள் ஏற்பட்டது. அதுபோல வங்கி சேவை, பண பரிவர்த்தனைகள், வங்கிக்கு போயாச்சு, நீங்கள் வங்கியினுடைய நீங்கள் ஆப் பயன்படுத்துகிறவங்களாவோ அவங்களுடைய இணையதளத்தை பயன்படுத்துகிறதாவங்களோ இருந்தால் அங்கே போனால் அந்த சர்வீஸ் இல்லை. வங்கிக்கே நேரம் போனாலும் வங்கியில் உங்களுக்கு எவ்வளோ காசு கிடைக்குதுன்னு சொல்ல முடியல. இந்த அளவிற்கு இது ஒரு ரெண்டு முக்கியமான உலகத்திற்கு தேவையான சேவைகள். இப்படி எல்லா சேவைகளையும் சாதாரண சர்வீஸ் பண்ற நிறுவனங்கள், அமேசான் மாதிரி உள்ள டெலிவரி கம்பெனிஸ், இவங்களையெல்லாம் கூட பாய்ச்சது. அவங்கள பாய்க்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் உள்ள பலசர கடையில் போய் நம்ம ஜாமானை வாங்கிக்கலாம். அப்படி வந்து பெரும் பின்னடைவை, இப்போ முக்கிய சேவைகள், அந்த சேவை இல்லைன்னு சொன்னா நம்ம வேலை நடக்காதுங்கிற அளவுக்கு உள்ள சேவைகளை எல்லாம் அது பாதித்து விட்டது. அப்போ இந்த நேரத்தில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அவங்க வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சைபர் செக்யூரிட்டி வெண்டரா, எங்கள் சைபர் செக்யூரிட்டியை பார்த்துக்கிறதுக்கு crowdstrike அப்படிங்கிற பேரில் ஒரு நிறுவனத்தை வச்சிருக்கிறோம். அந்த நிறுவனம் வந்துக்கிட்டு அப்டேட் பண்ணிச்சு எங்களுடைய சாஃப்ட்வேரை. எப்படி நம்மளுடைய மொபைல் ஃபோனில் ஆண்ட்ராய்டோ நீங்கள் ஐஓஎஸோ பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் செக்யூரிட்டி அப்டேட் அப்படின்னு வந்து அடிக்கடி அப்டேட் பண்ண சொல்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்களுடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துலையும் அப்டேட் பண்ணுறாங்க. நாங்கள் அப்டேட் அனுப்புனா அது பக்ஸாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஒரு கான்ஸ்பிரசி ஒன்று போய்கிட்டு இருக்கு எல்லா இடமும். என்ன அப்படின்னு கேட்டால், இவங்க இப்படி தான் முதல்ல வைரஸ் அனுப்புவாங்க, அப்புறம் ஆன்டி வைரஸ் கண்டுபிடிப்பாங்க. எப்படி கொரோனா வைரஸை அனுப்பிட்டு அதுக்கு பிறகு முதல்ல கண்டுபிடிச்ச அவங்களுடைய அந்த வேக்சினேஷனை கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி உள்ள கான்செப்டில் இது இந்த இந்த கம்ப்யூட்டர் பிளாட்ஃபார்மில் நடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு ஒன்று போய்கிட்டே இருக்குது. இந்த கான்ஸ்பிரசி தியரிக்குள்ள நம்ம போக வேண்டிய தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த நடந்த சம்பவம் ஒரு நாளில் எவ்வளவு பெரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது, இந்த மாதிரி சர்வீஸ் ஒரு மாதம் இல்லைண்டா, ஒரு மாசம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப அரசாங்கங்களே சம்பிதிச்சிடும். அரசாங்கத்துக்கு நிறைய அரசுகளுடைய ராணுவ நடவடிக்கை, ராணுவ ஆக்டிவிட்டி, ராணுவத்தில் இருக்கக்கூடியது ஏன் நிறைய நேரங்களில் வந்து அவங்களுடைய ராக்கெட்டில் லான்ச் பண்றதுக்குள்ளதும் கூட இந்த மாதிரி உள்ள இணைய சேவையை, பொதுவான சேவைகளை எல்லாம் நம்பி இருக்கிறது. அந்த சிஸ்டம் அவைலபிள் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன செய்யறது? இப்ப கொரோனா காலத்துல வந்து பெரும்பாலும் கொரோனாவுக்கு முந்தைய காலத்துல இந்த மின்னணு பொருள்கள் தயாரிக்கிறதுக்கு உள்ள சிப்ஸ் தயாரிக்கிறது, அவங்களுடைய ஐபோன் மாதிரி உள்ள நிறுவனங்கள் அவங்களுடைய போன்களை தயாரிக்கிறதுக்கு உள்ளது எல்லாத்தையுமே சைனாவில் தான் வச்சிருந்தாங்க. இப்போ கொரோனாவுக்கு பிறகு ஒரு இடத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுல சைனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில் இப்போ இந்தியாவில எல்லாம், இப்போ தமிழ்நாட்டில எல்லாம் ஐபோனுடைய ஃபேக்டரி இருக்கு, அவங்களுடைய போன்கள் தயாரிக்கப்படுகிறது. இப்படி எல்லா நிறுவனங்களும், நம்மளுக்கு ஒரு நிறுவனத்தை தெரியும், இப்படி பல நிறுவனங்கள் வந்து ஒரு இடத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அது சரியான முடிவு. அதே மாதிரியே இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில், சோசியல் மீடியாவில், ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே இப்போ இணையத்துக்குள்ளே போயிருச்சு. நம்ம எதுவும் தேவை எதையும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா பெரும்பாலும் யாருக்கும் நினைவுலாம் இல்லை. போய் நம்ம அதை சர்ச் இன்ஜின் மூலமாக தேடி பார்த்துக்கிறோம். நிறைய சர்ச் இன்ஜின்கள் இருக்குது, அதில் பிரபலமான சர்ச் இன்ஜின்களும் இருக்குது. அப்படி சர்ச் இன்ஜின்களில் போய் தேடுறோம். அது மாதிரி இப்போ சைனா பிளஸ் ஒன்று இவங்க எப்படி பின்னால் எடுத்துட்டு வந்தாங்களோ அது போலவே இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டங்கள், சோசியல் மீடியா, சர்ச் இன்ஜின்லாம் நாம நம்பி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைனா நீண்ட காலத்துக்கு முன்னாலே முடிவெடுத்துட்டாங்க. சைனாவுடைய வெகு சில பகுதிகளை தவிர பெரும்பாலான சைனா பகுதிகளில் நீங்க நம்ம இப்போ உலகம் பூரா யூஸ் பண்ற சர்ச் இன்ஜின் இல்லை, மைக்ரோசாஃப்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இல்லை, சோசியல் மீடியாக்கள் இல்லை, அவங்களுடைய எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாமே அவங்க நாட்டில் அவர்கள் சொந்தமாக உருவாக்கியதை வச்சிருக்கிறாங்க. அதை உலகம் முழுவதும் சோசியலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. ஆனா சக்சஸ்ஃபுல்லா அவங்க நாட்டுக்குள்ள செஞ்சுட்டாங்க. இது எல்லா நாடுகளுக்குமான பாடம். ஏன் அப்படின்னு கேட்டா எல்லா நாடுகளுமே அவரவர்கள் நாட்டில் நிறுவனங்களாகவோ தனியார் நிறுவனத்தையே ஊக்குவிச்சு நீ ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை கொண்டு வாங்கன்னா அந்த சிஸ்டத்தை எல்லாரும் பயன்படுத்துங்க, வெளியே இருந்து யாரும் நம்மளோட விளையாடுவதற்கு இதை பயன்படுத்த முடியாது என்ற அளவிற்கு அரசாங்கங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஒன்றுக்கு மேற்பட்டதை கூட ஊக்குவிக்கலாம். உள்நாட்டுக்குள்ளே அவங்களுடைய சர்வர் இருக்கும், உள்நாட்டுக்குள்ளே இருக்கும். இப்போ உள்ள அறிவியல் வளர்ச்சி காலத்தில் வெளிநாட்டில் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் மூவ் பண்றாங்க. இது என்ன ரெண்டு சிஸ்டங்களை இன்டகிரேட் பண்ணிக்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. இணையம் தான் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகுது. அது மாதிரி பண்ணிக்கலாம்ட்டு அரசுகளும் நிறுவனங்களும் கூட யோசிக்கணும். நிறைய சப்ஸ்டிட் லினக்ஸ் ஒரு சிஸ்டம் இருக்கு, மேக் இருக்கு, இதெல்லாம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வச்சிருக்காங்க. ஆனா இது எல்லாம் பெரிய அளவுல பிரபலம் ஆகல. ஆனா இதுவும் உலகளாவிய சிஸ்டம் தான். இவங்களும் ஒரு நாளைக்கு டவுன் ஆகிட்டாங்கன்னா உலகம் முடங்கிரும் வரும். அப்ப இனிமே இந்த சென்ட்ரலைஸ் ஆயிருக்கிறத டீசென்ட்ரலைஸ் பண்றதுக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் அந்தந்த நாடுகள்ல, இந்தியா மாதிரி இடங்கள்ல, மாநிலங்கள்ல கூட தனித்தனி ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை வந்து ஊக்குவிக்கிறது, அதில் மக்களை பயன்படுத்த சொல்லி அரசுகளே விளம்பரம் பண்றது, அந்த நிறுவனங்களையும். ஏன்டா இந்த மாதிரி உலகளாவிய நிறுவனங்கள் பெரும் பணங்களை போட்டு செலவழிச்சு இதை பண்ணும்போது சிறு சிறு நிறுவனங்கள்லாம் நிற்க முடியல. அப்ப இதை சென்ட்ரலைஸ்ங்கிற லெவல்ல இருந்து டீசென்ட்ரலைஸ் பண்றது, குளோபலைசேஷன் அப்படிங்கிறதுல இருந்து ரீஜியனலைஸ் பண்றது தான் இதுக்கான ஒரே ஒரு வழி. இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப இந்த மாதிரி அப்படி வந்தாலும் சேவைகள் எப்பவுமே இருக்குமா நூறு சதவீதம் இல்லாத நேரத்துக்கு என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா அப்படிலாம் இருக்காது. இடையில தொடங்கும். அதே நேரத்தில் எழுத படிக்க தெரியாது, ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்தவங்கலாம் தட்டச்சு, கம்ப்யூட்டர்ல டைப் பண்றது, ஏஐ டைப் பண்ணிக்கிறது சொந்தமா, இப்படிலாம் பழகி வந்துட்டாங்க. யாருக்குமே எழுத தெரியாது, பேனாவை எடுத்து பேப்பர்ல எழுத தெரியாது. அதனால வந்து உலகம் முழுவதும் இது இனி இந்த வர்ற ஜென்ரேஷன் சிஸ்டம்ல என்ன செய்வாங்க, எழுத படிக்க தெரியாத தற்குறி ஜென்ரேஷனா போயிருவாங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுது. அது வந்து பய அந்த அளவுக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்டா உள்ள ஒரு காலத்துல எழுத்து ஆணியும் ஓலையும் வச்சு எழுதிக்கிட்டு இருந்ததுல இருந்து பேப்பர் பேனாவா மாறும்போதும் அப்படி கவலைப்பட்டிருப்பாங்க. புது டெக்னாலஜி போறாங்க, இப்படி போய் எழுதிக்கிட்டு இருக்கையில மை இல்லாமல் போனால் என்ன செய்வான்னு யோசிச்சிருப்பாங்க. பேப்பர் மரம் பூரா தீர்ந்து வச்சுட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு மாறிடுச்சு. ஒரு பொருள் வளர்ச்சியில ஒன்று இன்னொன்றாக மாறுதுன்னு சொன்னா திருப்பி அதுக்கு போகாது, அதை பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனாலும் இந்த நிலையில சிஸ்டம் அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா மேனுவலா இதை மேனேஜ் பண்ணிட்டு அப்புறமா சிஸ்டம் பேக் ஆன பிறகு திருப்பி வந்த பிறகு அதில் போட்டுக்கிற அளவுக்கு உள்ள அளவுக்காவது அந்த ஒரு ஒரு நிறுவனங்கள்லையும் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றது கண்டினியூட்டிக்கான பயிற்சி இருக்க வேண்டும். இது தொழில் நிறுவனங்களே இதில் கன்சென்ட்ரேட் பண்ணலாம். அது இது சிஸ்டம் இல்லைன்னா நம்ம என்ன செய்யறதுங்கிறதுக்கான கண்டினியூட்டி இருக்கணும். அப்ப இது ரெண்டையும் சரியாக கவனிப்பது தான் இந்த நடந்திருக்கக்கூடிய சம்பவம். ஒரு நாள்ல உலகம் சம்பிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மீண்டும் சம்பிக்காம இருக்கணும். இவங்க பர்பஸாவே உங்க நாட்டுக்கெல்லாம் எங்களுடைய சேவையை நாளைக்கு முடக்கிடுறோம்னு சொல்லிட்டு சொன்னா நம்ம இந்த இந்தியா மாதிரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஆப்ரேட்டிங் சிஸ்டங்களை நம்பி இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர் என்ன செய்வாங்க, அவங்களுடைய சேவைக்கு என்ன செய்வாங்க? அதுவும் பழக்க வழக்கத்துக்கு, பேமெண்ட்டுக்கு, எல்லாத்துக்குமே போய் சாதாரணமா இருக்கக்கூடிய தெரு காய்கறி வியாபாரம் பண்றவங்கள்ட்ட கூட பேமெண்ட் பண்றதுக்கான கியூஆர் கோட் இருக்கு. இது எல்லாம் சிஸ்டம் தானே. அந்த சிஸ்டம் அவைலபிள் இல்லைண்டா இவன் பேங்க்ல தான் பணத்தை வச்சிருப்பான், யார்ட்டையும் கேஷ் வச்சுக்கிறது இல்லை. இப்ப என்ன செய்வாங்க? அப்ப இப்படி வந்து எல்லாத்தையுமே சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு இடத்துல போறதை விட டீசென்ட்ரலைஸ் பண்ணி பல இடங்கள்ல இருக்கிற மாதிரி செஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதும் மேனுவலா இந்த சர்வீஸ் இல்லாத நேரத்திற்கு அந்த வேலையை மேனுவலா ஹேண்டில் பண்ணி சர்வீஸ் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அதை மேனேஜ் பண்ற அளவுக்கு உள்ள ஸ்கில்ஸ் அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்ட்ட இருக்கு. கம்ப்யூட்டர் இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றும் முடியாது, டவுன் போயிட்டு நாலு நாள் கழிச்சு வாங்க அப்படிங்கிற பேச்சு வராத அளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டினியூட்டி பிளான் எல்லா நிறுவனங்கள்லையும் இருக்க வேண்டும் அப்படிங்கறதான் இந்த நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்ல இருந்து தனி மனிதர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் நாடுகளுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய பாடம்.